நாம் கேட்கும் பல பாடல்களை இளையராஜா பாடல்கள் என நினைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் அவை வேறு இசையமைப்பாளர்களால் உருவானவை. இளையராஜா சாயலிலேயே இசையமைத்த 10 இசையமைப்பாளர்கள் குறித்து இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். துளி துளியாய் பரணி. விஜயின் நாளைய தீர்ப்பு படத்தில் பாடலாசிரியராக அறிமுகமானவர் பரணி. 1999 மைனஸ்களில் இசையமைப்பாளராக மாறினார். பார்வை ஒன்றே போதுமே, சுந்தரா டிராவல்ஸ் போன்ற படங்களுக்கு இசையமைத்துள்ளார். நான் தம்மடிக்கிற ஸ்டைல பார்த்து, திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து, துளி துளியாய், முதலாம் சந்திப்பில் போன்ற பல நல்ல பாடல்களை தமிழ் திரை உலகுக்கு அளித்துள்ளார். கண்ணுக்குள் நூறு நிலவா தேவேந்திரன். 1987ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளியான மண்ணுக்குள் வைரம் திரைப்படம் மூலமாக அறிமுகமானவர் தேவேந்திரன். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த இவர் கர்நாடக, இந்துஸ்தானி, மேற்கத்திய இசைகளை பயின்றுள்ளார். திருவொற்றியூர் இசைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வந்தார். மண்ணுக்குள் வைரம் படத்தில் இவர் இசையமைத்த பாடல்கள் அனைத்தும் பெரும் வெற்றி பெற்றன. வேதம் புதிது படத்தில் வைரமுத்து வரிகளில் கண்ணுக்குள் நூறு நிலவா பாடல்கள் இவருக்கு ஒரு அடையாளத்தை பெற்றுத் தந்தது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடிகராக அறிமுகமான ஒரே இரத்தம் படத்திற்கும் இவர் இசையமைத்திருந்தார். ஆவாரம் பூ ஆறேழு நாளா V.S. Narasimhan. மைசூரைச் சேர்ந்தவர் V.S. Narasimhan. Violin இசை கலைஞரான இவர் இளையராஜாவிடம் உதவியாளராக பணியாற்றினார். பின்னர் கே.யு. பாலச்சந்தர் அச்சமில்லை அச்சமில்லை படத்தில் இவரை இசையமைப்பாளராக அறிமுகம் செய்தார். அந்த படத்தில் இவர் இசையமைத்த ஆவாரம் பூவு ஆறேழு நாளா, ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்த என்கிற இரண்டு பாடல்கள் மிக பெரும் வெற்றி பெற்றன. அதன் பின்னர் புதியவன் படத்தில் இவர் இசையில் வெளியான நானோ கண் பார்த்தேன் நீயோ மண் பார்த்தாய் என்ற பாடலும் மிக பெரும் வெற்றி பெற்றது. யு காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு சௌந்தர்யன். 1991ஆம் ஆண்டு KUS Ravikumar இயக்கிய சேரன் பாண்டியன் படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் சௌந்தர்யன்.